அன்றியும் நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல். அப்போ என்ன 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 செய்யணும்? பலவீனர்களா இருப்பாங்க. அப்ப அவருடைய பலவீனங்களை என்ன செய்ய வேண்டுமா? தாங்குவது. ஆமீன். இது முக்கியமான ஒரு உபதேசம். நம்ம இதை பெரிதா நம்ம நினைக்காம இருக்காதீங்க. மற்றவர்களை பலவீனர்களா இருக்கிறவர்களை என்ன செய்யணுமா? நாம் தாங்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பினாலே ஒருவரை ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? தாங்குங்கள். அல்லேலூயா. அன்பினாலே ஒருவர் ஒருவர் தாங்க வேண்டும். அன்பினாலே ஒருவர் ஒருவர் என்ன செய்யணும்? விசாரிக்க வேண்டும். அடுத்து அன்பினாலே ஒருவர் ஒருவர் என்ன வேண்டும்? தேற்ற வேண்டும். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஆ. இந்த வார்த்தையினாலே உங்களை ஒருவர் ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? தேற்றுகிற சபை. தேற்றுகிற சபை தான் ஒரே சரீரமாயிருக்கிற, ஆமீன், ஒரே அஸ்திவாரத்தில் உறுதியாயிருக்கிற அந்த சபை. ஆமீன். ஒருவர் ஒருவர் தேற்றுங்கள். இந்த வசனத்தினாலே ஒரு வீட்டுல மரணம் வந்துச்சா, அந்த வார்த்தையினாலே நம்ம என்ன செய்யணுமா? ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும்? தேற்றுங்கள். ஏன்? நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னது? நித்தியத்தில் நாம் அவர்களை காண்போம் என்கிற ஒரு நம்பிக்கையை தந்து, ஆமென், நீங்கள் ஒருவரை ஒருவர் என்ன செய்ய வேண்டுமா? அன்பிலே ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். அதே அதிகாரம் அஞ்சாம் அதிகாரத்துல பதினொன்னாவது வசனம் வாசிங்க. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடி ஒருவரை ஒருவர் தேற்றி. ஆமென். அப்ப ஒருவரை ஒருவர் தேற்றி நீங்கள் எதை உண்டாக்குங்க? பக்தி விருத்தி. அல்லேலூயா. அதுதான் சொன்ன, அன்பு நமக்குள்ள எதை உண்டாக்கும்? அன்பு நமக்குள்ள எதை உண்டாக்கும்? பக்தி விருத்தியை உண்டாக்கும். ஒன்னு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இருக்கு. நம்ம ஒன்னு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்த விஷயத்தில் நம்ம எல்லாருக்கும் அறிவு உண்டென்று நமக்கு தெரியும்.
ஆ. ஆ. அறிவு உண்டென்று நமக்கு தெரியும்.
அறிவு இருமாப்பை
அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும்.
பக்தி விருத்தியை
அல்லேலூயா. அப்போ இங்கே இந்த சபையிலே நாம் அன்பை நாம் வெளிப்படுத்தும் போது, ஐ மீன் ஒருவருக்கு ஒருவர் நாம் அன்பை நாம் காண்பிக்கும் போது, அந்த அன்பு நமக்குள்ள எதை வளர செய்து எதை வளர செய்யுமா? பக்தி விருத்தியை உண்டாக்க செய்யும். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப நம்முடைய ஆத்மாவிலே பக்தி விருத்தி கடந்து வந்தால் அது நம்முடைய ஆத்மாவிலே எதை கொண்டு வரும்? ஆ, ஒரு கொழுமையை, ஆமென், கர்த்தருக்காக செயல்படக்கூடிய ஒரு பலனை, கர்த்தருடைய நாமத்துக்காக நாம் ஆமென் பிரயாசப்படக்கூடிய, கர்த்தருக்காக சித்தத்தை செய்யக்கூடிய அந்த பலனை அது நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஆமென் ஸ்தோத்திரம், சபை அவருடைய சரீரம் என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு ஒருவர் என்ன செய்யணும்? அன்பை வெளிப்படுத்தி, அன்பை காண்பித்து, ஆமென், ஒருவருடைய ஆத்துமாவை நம்ம என்ன செய்யணும்? பலப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. இதுதான் ஒரு சரீரமாகிய சபைக்கு கொடுத்த போதனை. ஒரே சரீரம், அந்த ஒரே அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்ட அந்த சபைக்கு கொடுக்கப்பட்ட அஸ்திபார அப்போஸ்தல உபதேசம். அல்லேலூயா. கொஞ்சம் அறுவையா இருக்குதோ?
கொஞ்சம் கேளுங்களேன், கவனிங்க. நான் ஒரு வார்த்தை கொஞ்சம் அறுவையா இருக்கு இல்லையா, அதான் சொன்னேன். ஆவியை பெற்றாதான் இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆவி இல்லைன்னா கழுத்தறுக்கிற மாதிரி இருக்கும். என்னத்தடா சொல்லிட்டு இருக்கிறான், ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல ஒரு வார்த்தை கிடைக்காதா, ஒரு நல்ல கதை கிடைக்காதா, ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ஸ்டோரி சொல்ல தெரியாதா இவனுக்கு? ஆமீன். எல்லா ஸ்டோரியும் தெரியும். படிச்சு கொண்டு வந்து உங்களை அப்படியே உங்களை அசைச்சு உங்களை அப்படியே ஒரு அனலாக்கி உங்களை பறக்க விட்டு உங்களை ஓட வைக்க எல்லாம் தெரியும். ஒரு பிரயோஜனம் இருக்காது அருமையானவர்களே. ஆண்டவர் வராம, ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்காம நீங்க பறந்து என்ன பிரயோஜனம், நீங்க துள்ளி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இந்த உபதேசத்தை நம்ம கேட்கவே இல்லை இத்தனை நாள். ஆமீன். இந்த அஸ்தி நமக்கு தெரியும், பல பிரசங்கம், சபை கிறிஸ்துவின் சரீரம் என்கிற பிரசங்கத்தை கேட்டிருப்போம். எது நிலையாக்கு இந்த சரீரமா கர்த்தர் வச்சாருன்னு நம்ம இதுவரை தெரியாது. நமக்கு ஆவிக்குரியவர்களாய் நாம் இந்த வெளிச்சம் இல்லாதவர்களாய் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் வசனத்தை படிப்போம், சத்தியத்தை அறிவோம். ஆமீன். சத்தியம் இன்னைக்கு தெரியாம நிலை நிற்க மாட்டேங்கிறாங்க. ஆமீன். இந்த உபதேசத்திலே பெந்தேகோஸ்தே அனுபவத்திலே நிலை நிற்க மனம் இல்லை. ஏனென்றால் இது என்னன்னு தெரியல, இதுக்கு அருமை என்னன்னு தெரியல. ஆமென் ஸ்தோத்திரம். எல்லாரையும் போல உங்களை நீங்க நினைக்காதீங்க. நமக்கும் மற்றவர்களுக்கும் அநேக வித்தியாசம் உண்டு. நாம் சத்தியத்தின்படி கட்டி எழுப்பப்பட வேண்டியவர்கள், நாம் உபதேசத்தின்படி கட்டி எழுப்பப்பட வேண்டியவர். வாழ்க்கையில இப்ப இல்லாம இருக்கலாம், ஆனா மறுபடியும் வரவுக்கு தான் ஆண்டவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இது வந்தா உங்க வாழ்க்கையே மாறி, உங்க வாழ்க்கையே மாறும். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்துல ஆமென் அளவு கடந்த ஆசீர்வாதம் வரும். அது பூமிக்கு தரன் தந்தா தருவார், தராட்டியும் பரவாயில்ல. ஆமென். பரலோகத்துல நிறைவான பலன் உண்டு உங்களுக்கு. அதனால தான் நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, ஆமென் ஸ்தோத்திரம். அந்த உபதேசம் ரொம்ப முக்கியம் சபைக்கு. அஸ்திபாரம் தேவை. அஸ்திபாரம் இல்லாத ஒரு வீடு நிலை நிக்குமா? அஸ்திபார உபதேசம் இல்லாத ஒரு வீடை நீங்க கட்டுருவீங்க கட்டிடுவீங்களா? மணலின் மேல கட்டின அஸ்திபாரத்துக்கு நம்ம வீட்டுக்கு நிலைமை என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். அந்த கண்மலையின் மேல் கட்டின அந்த வீடு எப்படி நிலைச்சு நின்னு நமக்கு தெரியும். இந்த நிலைச்சு நிக்க விரும்புறீங்களா? ஆண்டவர் சொன்னார், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே. அல்லேலூயா. பரலோகத்துல போறவன் யாருன்னா நிலைச்சு நிக்கிறவன் மாத்திரம்தான். ஆமென் ஸ்தோத்திரம். பாதியில ஓடினவனும் பாதியில ஒளிச்சவனும் பாதியில பயந்தவனும் ஒருத்தனும் பரலோகத்துல போக முடியாது. ஆமென் ஸ்தோத்திரம். அற்ப காரியங்களுக்காக கிறிஸ்துவை விடுகிறவன், அற்ப காரியங்களுக்காக இந்த உபதேசத்தை விட்டு விலகுகிறவன், அற்ப காரியங்களுக்காக இந்த சபையை விடுகிறவனுடைய நிலைமை இதுதான். எழுதி வச்சுக்கிடுங்க வேண்டாம். ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென் ஸ்தோத்திரம். இத ஆமென் இந்த உபதேசத்தை விட்டு இனி ஒரு உபதேசத்தை இனி ஒருவன் போதித்தால் அவன் தேவனுடையவன் அல்ல. ஆமென். இந்த உபதேசத்தை விட்டு இனி ஒரு போதனையை உங்களுக்கு ஒருவன் சொல்லி தருவான், ஆனால் அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று பைபிள் சொல்லுது. அவனை நீ ஏற்றுக்கொண்டா அவனோடு உனக்கு பங்குண்டு. அவனை எங்க போவன் அங்க நீ அங்கதான் போவ. ஆமென் ஸ்தோத்திரம். ஆகவே நான் மறுபடியும் ஸ்ட்ராங்கா சொல்றேன், இந்த அஸ்திபார உபதேசத்தை தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. அல்லேலூயா. இதுல கட்டி எழுப்பு. பரலோகம் போகணும்னு ஆசையா இருந்தா இதுல உங்க வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க. கேட்கிறத இங்க கேட்கிறத கவனமா கேளுங்க. அல்லேலூயா. என்ன சொன்னேன் சொல்லுங்க பாப்போம். என்ன சொல்லி இருக்கிறேன் இவ்வளவு நேரம்? என்ன தியானிச்சிருக்கிறோம் சொல்லுங்க.
ம் ஆமென். அன்பினாலே சரீரம் எப்படி இருக்கணும்? ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும்? பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக அன்பினாலே தேற்றி, அன்பினாலே தாங்கி, அன்பினாலே உபசரித்து அவர் அவர்களுடைய பக்தி விருத்தியை உண்டாக செய்ய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது ஆமென் ஸ்தோத்திரம். இந்த ஒரே சரீரத்தினுடைய, ஏனென்றால் இந்த சரீரம் எப்படி இருக்கு? ஒரு ஒன் அந்த சரீரத்தை நீங்க நேசிக்கிறதுனால ஒரு சரீரம் இன்னொரு சரீரத்தை என்ன செய்யுது? தேற்றுது. இன்னொரு ஆமென் ஒரு அவயவத்தை இன்னொரு அவயவம் என்ன செய்யுது? ஆமென் ஆமென் ஆறுதல் படுத்துகிறது, தேறுது. இது நம்ம சரீரம் தான். அதுதான் அப்படிதான் ஆண்டவர் சரீரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இப்ப இந்த சரீரத்தை நீங்கள் பார்க்கும் போதே சபை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அல்லேலூயா. அப்ப சரீரம் அன்பா இருக்கிறது. நீங்க உங்களை சரீரத்தை நேசிக்கிறது போல சபையும் எப்படி இருக்கணும்? இந்த ஒரே சரீரமாய் அன்பில் இருக்கணும். அல்லேலூயா. ரெண்டாவது ரெண்டாவது ஒரு காரியம் சரீரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய அவயவங்களுக்கு கர்த்தர் போதனையாக சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ம் ம் ஆமென். சரீரத்தில் என்ன உண்டாக கூடாது? பிரிவினை உண்டாகாமல். ம் ஆ ஆ ஆமென். அல்லேலூயா. ஆ அமைத்திருக்கிறார். சரீரத்திலே பிரிவினை உண்டாகாமல். நல்ல கவனிங்க, சரீரத்தில் என்ன வரக்கூடாது? இங்க இங்க எப்பளாவது நீங்க தோணுனா கையை எடுத்து அங்க கீழே வைப்பீங்களா? இந்த கை எனக்கு வேண்டாம். ஆமென் சோதனை. இந்த கை எனக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு எடுத்து கீழே வைப்பீங்களா? வைக்க மாட்டீங்க. வைப்பீங்களா? இல்ல இல்ல. இந்த காது இதுல இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை வெட்டி என்ன செய்யும்? இது ஒரு என்ன பிரயோஜனம்? இது ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனம் இல்லை. இது என்ன செய்யும்? சை, இந்த காது என்ன வேண்டாம், எடுத்து என்ன செய்யும்? அப்படிதான் நக்ஷா? அவன் இது வேண்டாம், சை, அத போடுவீங்களா? இல்ல. அப்போ பலவீனமான அவயவங்களை சரீரத்தில் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. பலமுள்ள அவயவத்தை சரீரத்தில் என்ன செஞ்சிருக்கிறாராம்? ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அப்படி இருந்தாலும் ஆமென், அதை ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன செய்யக்கூடாது? அந்த சரீரம், சரீரத்தினுடைய போதனையாக நான் சொல்லுகிறேன். ஒரே சரீரமாகிய சபையினுடைய போதனையாக நான் வரப்போறேன். ஆமென். அந்த ஒரே சரீரமும் அதே போல பிரிவினை இல்லாமல் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? ஆமென் ஸ்தோத்திரம். பலவீனமான அவயவத்துக்கு அதிக கனத்தை கொடுத்திருக்கிறார். பன்னெண்டு இருபத்தி மூணு வாசிங்க. பன்னெண்டு இருபத்தி மூணு. ஆ கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கு அதிக கனத்தை என்ன செய்கிறாரா? கொடுக்கிறோம். ம் அவன் லட்சணம் இல்லாதவைகளை ஆ அதிக அலங்காரம் பெறும். ம் ம் அலங்கரிப்பு வேண்டியதில்லை. அல்லேலூயா. அப்போ இப்படித்தான் ஆண்டவர் சரீரத்தை கர்த்தர் ஆமென் நம்முடைய சரீரத்தை படைச்சு வச்சிருக்கிறார். பலவீனமா இருக்கிற அவயவத்துக்கு என்னது? ஆமென் ரொம்ப அதற்கு முக்கியத்துவம், அதுல ரொம்ப இது. ஏனென்றால் ஆமென் ஸ்தோத்திரம், ஆண்டவர் அப்படி ஏன் வச்சார் அப்படின்னா, ஒரு ஒரு அவயவம் இனி ஒரு அவயவத்தை என்ன செய்யக்கூடாது? பல பலமுள்ளமா இருக்கிற அவயவம் பலவீனமா இருக்கிற அவயவத்தை எப்படி நினைக்க கூடாது? அற்பமா நினைக்க கூடாது. அல்லேலூயா. அங்கே வேற்றுமை இருக்காது அந்த சபையில. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரே சரீரமா இருக்கிற அந்த சபைக்குள்ள என்ன இருக்காது? வேற்றுமை அல்ல, பட்சபாதம் அந்த சபைக்குள்ள இல்ல. ஆமென் ஸ்தோத்திரம். வேற்றுமை இல்லாத சபை. கலாத்தியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை,
ம். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆ ஆ ஆ ஆ.
சுயாதீனன் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
ஒன்றா இருக்கிறீங்க. அல்லேலூயா. அப்ப சபைக்கு கடத்த கொடுத்த அந்த காரியத்திலே இங்க யாருன்னு இல்லை, யாருன்னு இல்லை, நீ யார் யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ம் அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, ம் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. கவனிங்க. அப்போ ஆமீன் கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, ஆமீன் அடிமை என்று இல்லை. இங்க யார் பட்சபாதம்? இங்க என்ன இல்லை? ஆமீன் வேற்றுமை இல்லை. ஆமீன் சோதனை, இவன் படிச்சவன், இவன் படிக்காதவன். ஆமீன் சோதனை, இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன். ஆமீன் சோதனை உண்டா இங்க? இவன் ஏழை, இவன் பணக்காரன். ஆமீன் சோதனம், இவன் முதலாளி, இவன் தொழிலாளி. வித்தியாசம் இருக்கா சபையில? இருக்கா? இருக்கிய சபை சபை கிடையாது. ஆமென் ஸ்தோத்திரம். அவருடைய சரீரமாகிய சபை எப்படி ஒரு சரீரத்திலே ஒரு ஒரு அவயவங்கள் பலவீனமான அவயவமா இருந்தாலும் அதை எப்படி மற்ற சரீரம் அற்பமா நினைக்கலையோ, அதே போலவே அவருடைய சரீரமாகிய சபையும் எப்படிதான் இருக்கணும்? வேற்றுமை இல்லாத சபையா சரீரமாக இருக்கணும். அல்லேலூயா. அதுக்கு தான் உன்னை சரீரமாக கர்த்தர் வச்சார். ஆமென் ஆமென். உங்களை உங்களை ஒரே இந்த சரீரம் ஃபுல்லா கண்ணா வச்சு உங்களை படைச்சிருக்கலாமா வேண்டாமா? நல்லா இருந்திருக்கும் இல்லையா? எங்கும் உச்சம் தலையில இருந்து உள்ளம் கால் வரை கண்ணாவே இருந்துன்னு வைங்க. கொரிந்தியர்ல இருக்கு, நான் சொல்ல நேரம் இல்ல. ஆமென். ஒரே அவை ஒரே அவயம் முழு சரீரமும் வருதா எப்படி இருக்கும்? ஆமென். ஒரு லதா களை ஃபுல்லா கண்ணா படைச்சு, ஆண்டிய ஃபுல்லா மூக்கா படைச்சு, ஏன் வைக்க தெரியாதா ஆண்டவருக்கு? முடியாதா? முடியாதா? ஆமென் ஸ்தோத்திரம். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆளையும் ஆமென் ஒவ்வொரு அவயவத்துக்கு சேப்பு சேப்பா ஆண்டவருக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? படைச்சிருக்கலாம். அப்படித்தானா? ஏன் ஆண்டவர் பல அவயவத்தை ஒரு சரீரமா உங்களை வச்சார் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் வித்தியாசமானவங்களா இருப்பீங்க. படிச்சவன் இருப்பான், படிக்காதவன் இருப்பான். இது உண்மை.
பைபிள் உண்மைதானா? புரியுதா? பைபிள் இருக்கா? இது இருக்கு. ஆமென். இதுதான் ஒரு சரீரத்தினுடைய போதனை, ஒரு சரீரத்தினுடைய உபதேசம். ஆமென். இங்க படிக்கவன் இருப்பான், படிக்காதவன் இருப்பான். ஆமென். தொழிலாளி இருப்பான், முதலாளி இருப்பான். ஆமென். இங்கே ஆமென் ஐஸ்வர்யவான் இருப்பான், தரித்திரன் இருப்பான். எல்லாரும் சபை, எல்லாரும் சபையில இருப்பாங்க. ஆனா இங்க என்ன கிடையாது? வேற்றுமை இல்லாதது. அல்லேலூயா. அப்படிதான் சரீரத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. ஆமென். யாக்கோபு அடுத்தது பாருங்க. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிங்க. ம் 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 பட்சபாதத்தோட பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. ஏனென்றால் அங்க மினுக்கு வஸ்திரம் தரித்தவன் வருவான் வருவான் அவனை மேல உட்காருன்னு. இந்த ஒன்பதாம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா தெரியும், பட்சபாதம் கிடையாது சபையிலே. பட்சபாதம் உள்ளவனா இருக்கக்கூடாது. யாக்கோபு நிருபத்தில் அவர் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் உபதேசம், அவர் உபதேசமா சொல்றாரு, பட்சபாதத்தோடு பற்றி கொள்ளாதீங்க. உங்களுக்குள்ள விசுவாசம், இந்த நீங்க ஒரே விசுவாசம், ஒரே நம்பிக்கை, நீங்கள் ஒரே சரீரம், இதற்குள்ள பட்சபாதம் கிடையாது. படிச்சவன் படிக்காதவன், அவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற என்ன கிடையாது. ஆமென். அது தேவனுடைய சபை அல்ல, உறுதியான அஸ்திபாரத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட சபையாய் சரீரமாய் கிடையாது. அல்லேலூயா. அது கிறிஸ்துவின் சரீரம் அல்ல. அப்போ எங்க பட்சபாதம் இல்லையோ, எங்கே வேற்றுமை இல்லையோ, அதுதான் ஆமென் கிறிஸ்துவின் சரீரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். மூன்றாவது இன்னும் ஒரு காரியம் இருக்கு. ஆமென். ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபத்தொன்னு பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை பார்த்து சொல்லக்கூடாது. நல்ல கவனிங்க. எப்பளாவது கண்ண மறுபடியும் வாசிங்க வரும். கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்று போதும் அக்கா. தலையானது கால்களை பார்த்து. நல்ல கவனிங்க. வேண்டுவதில்லை என்று என்ன செய்யக்கூடாது? இங்க இருக்கிற யாரும் இவன் எனக்கு தேவையில்லை, இவன் எனக்கு அவசியம் இல்லை, ஆமென் ஸ்தோத்திரம், இவளால எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, ஆமென் ஸ்தோத்திரம், இவ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், ஆமென், இவளுடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிற ஆமென் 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 பேச்சுக்கு எங்க இடம் இல்லை? எங்க இடம் இல்லை? ஆமென். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒருவர், நான் வேகமா வசனத்தை சொல்ல போறேன், ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யுங்க, கீழ்ப்படியுங்கள்னு இருக்கு. படிச்சிருக்குது எல்லாம். அப்போ இங்க இருக்கிற நீங்க யாரும் இவ சொல்லி நான் கேட்க மாட்டேன், அவ சொல்லி நான் கேட்க மாட்டேன்னு என்ன செய்யக்கூடாது? ஒருவர் இந்த அவயவம் இவ எனக்கு வேண்டியதில்லை என்று என்ன செய்யக்கூடாது? கண்ணு கையை பார்த்து வேண்டான்னு சொல்லுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்லி இருக்கிறேன், கண்ணுல ஒரு தூசி விழுந்தது, இந்த கை மட்டும் என்ன என்ன செய்யக்கூடாது? இவன் மட்டும் என்ன என்ன செய்யக்கூடாது? ஆ, வெளியே வந்துருமா தூசி?
வந்துருமா? கண்ணை திறந்துருவீங்களா? முடியாது உங்களால. ஏம்மா, உன் கண்ணுல இருக்கிற தூசியை அவ கையை வச்சுதான் எடுக்க முடியும். அப்போ உன்னில் இருக்கிற அறியாமையை, உன்னில் இருக்கிற குற்றத்தை அவள் சொன்னாதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு யாருக்கு வேணும்? அவதான், அதுதான் ஒரு சரீரம். அப்போ இந்த கண்ணானது கையை பார்த்து இனி எனக்கு என்ன செய்ய, எனக்கு என்ன என்ன செய்ய, எனக்கு உன் சம்பந்தமே உனக்கோட உனக்கு உறவே எனக்கு வேண்டவே வேண்டாம். நம்ம பெந்தேகோஸ்துக்காரர்களுக்கு வாயில வருதா இல்லையா? சரீரத்தினுடைய போதனை. இந்த சரீரத்துல நீங்கள் எப்பொழுதாவது சொல்லி இருக்கிறீங்களா? ஆமேன் ஸ்தோத்திரம். இந்த கண்ணு, ஏய் ஆமேன், இந்த நான் எவ்வளவு நல்லா இருக்கேன், இந்த கை நல்லாவா இருக்குது, சை இந்த கை வேண்டாம்னு சொல்லி இருக்கிறீங்களா எப்பொழுதாவது? இல்ல, சொன்னது கிடையாது இல்லையா? அப்ப இந்த சரீரத்துல ஒண்ணு கூட நீங்க வேண்டாம்னு சொன்னது இல்லையே. ஆமேன் ஸ்தோத்திரம். ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு எப்படி இருக்கு? உதவியா இருக்கு இல்லையா? ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு கீழ்ப்படிஞ்சிருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு கீழ்ப்படியுது. கண்ணு சொன்னா காலு கீழ்ப்படியலைன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ரோட்டுல போகும் பஸ் வருதுன்னு கண்ணு சொல்லும், காலு கேட்கலன்னா என்ன நடக்கும்? ஆ, கீழ்ப்படியலைன்னா என்ன நடக்கும்? ஆக்சிடென்ட் தான். சொன்ன பேச்ச கேட்கலன்னா ஆக்சிடென்ட் தான். அப்ப அந்த அக்கா கழுதை தான் பேசுச்சு, ஆனா நீ கீழ்ப்படியலைன்னா என்னதான் நடக்கும்? கழுதை பேசுச்சுன்னு நீ கேவலமா நினைச்சேன்னா ஆக்சிடென்ட் ஆனி மூக்குடைஞ்ச பிறகு உனக்கு தெரியும். ஆமேன் சோதரன், நான் சொல்லி கேட்கலையே, அந்த அக்கா சின்ன அக்கான்னு நினைச்சு அற்பமா நினைச்சனே. இது நடக்குமா நடக்காதா? நடக்குமா நடக்காதா? இந்த சபையில இருக்கிற ஒரு சிறு பிள்ளைய கூட அற்பமா நினைக்கிறதுக்கு ஆண்டவர் அனுமதி தரல. இந்த சபையில இருக்கிற ஒரு சிறு பிள்ளைய கூட நீ அற்பமா நினைக்க கூடாது. ஆமீன். சிறு பிள்ளைகள் தேவதூதர்களா, தேவதூதர்கள் போல இருப்பாங்க. சபையில சிறு பிள்ளைகள் தேவை. சிறு பிள்ளைகளை வெறுக்க கூடாது. அது அங்க ஓடும் இங்க ஓடும், அந்த பிள்ளை அடக்க முடியுமா? ஆமீன். வேண்டாம், நம்ம ஏதோ ஒரு கோபத்தை படுத்தி கொஞ்ச நேரம் பிடிச்சு வைக்கலாம், முடியாது. இந்த சிறு பிள்ளை நம்ம வெறுக்கவும் முடியாது, பகைக்கவும் முடியாது. ஒழுங்கு வேற, அது வேற. ஆமீன் ஸ்தோத்திரம். தூதர்களை போல சிறு பிள்ளைகள். இந்த சிறு எந்த பிள்ளையும் இந்த எல்லைக்குள்ளே நம்ம அற்பமா எண்ணுவதற்கு ஆண்டவர் என்ன செய்யல? ஆமீன். கடைசியில பிள்ளைகளே சபையில இருக்காம போயிடும். நினைச்சு பாருங்க, பிள்ளைகளே சபையில இல்ல, ஆண்டவர் பிள்ளைகளே தர மாட்டாரு. ஆமென். உனக்கு பிள்ளை தந்த என்னத்துக்கு நீ தான் பிள்ளைய வெறுக்கிறியே, உனக்கு பிள்ளை வேணுமா? தந்த பத்து வருஷம் தாண்டி சபையில யாரும் இருக்காது. நம்ம தான் உட்காந்து பாட்டி மாதிரி தான் கொட்டடிச்சிட்டு இருக்கோம். தேவையா? தேவையா? ஆமீன் ஸ்தோத்திரம். நோ, யாரையும் ஆமீன் உதாசீனப்படுத்த, யாரையும் வெறுக்க, ஆமீன் இந்த சபையாகிய சரீரத்துக்குள்ளே ஒருவரையும் வெறுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு அனுமதி இல்லை, அதற்கு இடம் இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. ஏற்றுக்கொண்டவங்க மட்டும் அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஆமீன். இல்லை, ஆமீன். ஏற்றுக்கொள்ளலைன்னா நீ உண்மை ஸ்தாங்கான உபதேசத்துல இல்லை, அந்த உறுதியான அஸ்திபாரத்துல இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம எல்லாரையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாரையும் நான் அதுக்காக ஆமீன் தண்ணி அடிச்சுட்டு உள்ளவர் அவனை ஏற்றுக்கிடணும்னு அப்படி சொல்லல. ஆமீன். பாவி பாவத்தை வெறுக்கிற ஆண்டவர் பாவி என்ன செய்கிறாரு? அவனை நேசிக்கிறார். ரட்சிக்கப்பட்டவனுக்கு தான் சபைக்குள்ள இடம்.
சபையின் ஐக்கியத்தில் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் இடம். மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றவன், மூல உபதேசத்தை ஏற்றுக்கொண்டவன் மாத்திரமே சபைக்குள்ளே. ஆமென் ஸ்தோத்திரம். அதுதான் சபையாக கர்த்தர். யார் சபை? ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சே- அதுதான் சபை, மற்றது சபை கிடையாது. ஆமென். மற்றவர்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, அவங்க வரட்டும், சபைக்குள்ளே வரட்டும். சபைக்குள்ளே வந்த பிறகு நமக்கு பார்க்கலாம். ஆமென். அவர்கள் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த பின்பு நம்ம பார்ப்போம். அவர்கள் இந்த உபதேசத்துக்கு கீழ்ப்படிந்த பின்பு நம்ம எல்லாவற்றையும் நம்ம கவ- கருதி கொள்ளலாம். அல்லேலூயா. அது ஒரு குறைவில்லாமல் கவனிப்போம். ஆமென். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஏழையும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் என்ன செய்யணும்? ஆதரிப்பாயாக. சபைக்குள்ளே ஆமென் விதவை இருந்தால், சபைக்குள்ளே ஏழை இருந்தால், அந்த சபை அந்த சபை என்ன செய்யணும்? அவர்களை என்ன செய்யணும்? உபசரிக்கணும், அவர்களை ஆதரிக்கணும். இது சபைக்குள்ளே ஆண்டவர் நம் ஒருவரை ஒருவர் விசாரிக்க தேற்ற ஆண்டவர் கொடுத்த பிரமாணமா இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த இதுக்குள்ள கண்ணானது கையை பார்த்து என்ன செய்யக்கூடாது? வேண்டான்னு ஆமென் வெறுக்கவோ, ஆமென் இந்த சபைக்குள்ள அவங்க ரட்சிக்கப்பட்ட விசுவாசியா இருந்தா அந்த ஆத்மாவை வெறுக்காதீங்க. அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் உங்களை வெறுத்துருவார். ஆமென் ஸ்தோத்திரம். நீ எனக்கு அருவருப்புன்னு ஆண்டவர் சொல்லிடுவாரு. ஆமென். அப்படி ஒரு நிந்தை, அப்படி ஒரு கர்த்தருடைய தூஷணம் நம்ம வராமல் இருக்கணும்னா ஆண்டவருடைய சரீரத்தினுடைய பிரமாணத்துக்குள்ள நீங்க நிக்கணும். அல்லேலூயா. அதுதான் உறுதியான அஸ்திபாரத்தில் கட்டப்படுகிற சபை. இதுதான் உறுதியான நிற்கக்கூடிய உபதேசத்தை கொடுக்கிற சபை. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி நம்ம ஒருவரை ஒருவர் புத்தி சொல்லணும், ஒருவரை ஒருவர் கீழ்ப்படியணும், மற்றவர்களை மேன்மையாக எண்ணணும். இது வசனத்தையாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமென். போஷித்து காப்பாற்றும். ஆமென். போஷித்து காப்பாற்றணும். தவறுகளை அன்புடன் சுட்டி காட்டி சீர்படுத்துவது எல்லாம் வசனம். இது ஒருவருக்கு ஒருவர் செய்ய வேண்டிய காரியம். இது ஒரு சபைக்குள்ளே ஆமென் சின்னவன் அவன் சொன்னா நான் என்னத்தை கேட்கணும்? ஆமென் ஸ்தோத்திரம். அவர் சொன்னாரு, அந்த ஊழியக்காரர் சொன்னாதான் நான் கேட்பேன், இவன் சொன்னா நான் கேட்க மாட்டேன். ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென். இது உறுதியான அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுடைய அனுபவம் அல்ல. ஆமென் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். குழந்தை அனுபவம், குழந்தை அனுபவம். அல்லேலூயா. ஆகவே இதுதான் ஒரு சரீரத்தினுடைய நிலைமை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல ஆமென் பிரயாசப்படுகிறவர்களை கனம் பண்ணணும். சபையில அதிகமா பிரயாசப்படுறாங்களா? ஆமென் ஸ்தோத்திரம். ஒன்னு தீமோத்தேயு அஞ்சு பதினேழு வாசிங்க. ஆமென். கனம் பண்ணணும். சரீரத்துல இந்தந்த அவயவம் எதை எதை கனம் பண்ணுதுன்னு பாருங்க. ம் ஒன்னு தீமோத்தேயு அஞ்சு ஆ.
விசாரணை செய்கிற மூப்பர்களை
நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்தினாலே ம், திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு அப்போ இந்த சரீரத்துல பாருங்க, அதிகமாய் பிரயாசப்படுகிற அவயவத்துக்கு நம்ம அதிகமான என்ன கொடுக்கணும்?
விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு எண்ண வேண்டும்.
அதிகமான என்ன கொடுக்கணும்? கனத்தை கொடுக்கணும். நம்ம சரீரத்துல அதிகமா எந்த சரீரம் பிரயாசப்படுமோ அந்த சரீரத்துக்கு அதிகமான கனத்தை நம்ம என்ன செய்வோம்? நம்ம என்ன செய்கிறோம்? கொடுக்கிறோம். இங்க கவனிங்க, இந்த சபையில யார் அதிகமாய் பிரயாசப்படுகிறார்களோ அவங்களுக்கு தான் இந்த சபையில என்னது? கனம் உண்டாக வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருக்காக யார் அதிகமா பிரயாசப்படுகிறாங்களோ சத்தியத்திலும் உபதேசத்திலும், அதுதான் உண்மையான ஒரே சரீரமாகிய இருக்கிற அந்த சபையினுடைய கோட்பாடு. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். அங்க இருக்க ஊழியக்காரங்களை கனம் பண்ணணும். ஆமென். அதிக கனத்துக்கு பாத்திரமா எண்ணணும் இந்த சபையிலே. ஆமென், ஆமென். யார் நானா இல்ல, எந்த ஊழியக்காரனா இருந்தாலும் உங்க விசுவாசிகளை விட அதிகமா பிரயாசப்படுகிறது ஆமென் ஊழியக்காரனாகத்தான் இருக்கும். ஒருவேளை விசுவாசிகள் அதிகமா பிரயாசப்படுகிறவர்கள் இருக்கலாம், அவர்களை ரெட்டிப்பான கனத்து கண்டிப்பா சபை பாத்திரமா எண்ணணும். அவர்கள் அற்பமா எண்ணக்கூடாது. சபையிலே ஆமென் முதியவர்களை கனம் பண்ணணும்னு பைபிள்ல இருக்கு. சபையில யார? முதியவர்கள், பலவீனமானவர்களை கனம் பண்ணணும். அவங்க அனுபவமே வேற, அவங்க கிறிஸ்துவை பின்பற்றி வந்த வருஷம் வேறு. வாலிப பிள்ளைகள் எனக்கு பெரியவங்களை கனம் பண்றது கிடையாது. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. என் தலைமுறையில் அந்த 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 குணம் இருந்தது, பெரியவங்களை கனம் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற இந்த வாலிப செட் இருக்கு இல்லையா, பெரியவர்களை கனம் பண்ணுவது கிடையாது, பெரியவருடைய வார்த்தையை கவனிப்பது கிடையாது. ஆமென். ஆமா ஆமான்னு தலாட்டின்னு பேக்ல நக்கல் அடிக்கிற கிண்டல் அடிக்கிற வாலிபர்களை தான் இந்த காலத்துல நான் பாக்குறேன். அன்னைக்கு அப்படி இல்லை, அப்படியா ஐயா, அப்படியாமா என்று அதை அதை நம்ம புரிஞ்சோ புரியலையோ அவங்க கண்ணு முன்பு அவங்களுக்கு முன்பாக கனம் பண்ணுகிற ஒரு வழக்கம் ஏன் ஸ்டேஜ்ல இருந்தது. ஆமீன். ஏன் ஸ்டேஜ்ல இருந்த வாலிப பிள்ளைங்கள் பெரியவங்களை அசட்டை பண்ணல. இப்ப இருக்கிற அந்த வாலிப கேசுகள் பெரியவங்களை மதிக்கிறதே கிடையாது. ஆமீன். இங்க இருக்கிற ஒரு பிள்ளைகள் அந்த சுபாவத்தை வெளிப்படுத்திடக்கூடாது. ஆமீன். இங்க இருக்கிற ஒரு பிள்ளைகள் அந்த சுபாவத்துல நீங்க ஆமீன் வளர்ந்துடக்கூடாது. அல்லேலூயா. நீங்கள் சத்திய உபதேசத்துல உறுதியான அஸ்திபாரத்துல கட்டப்படுறவங்க. அல்லேலூயா. முதியவர்களை கனம் பண்ண, வாலிபர்களே, தீமோத்தேயுல இருக்க வாலிபர்களை முதியவர்களை நீங்க என்ன செய்யுங்க? கனம் பண்ணுங்க. முதியவர்களுக்கு கீழ்ப்படியுங்க. எல்லாம் இருக்குது தீமோத்தேயுல. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உபதேசத்துல வளருங்க, இந்த ஒழுங்குல வளருங்க. இந்த புறஜாதியம் மார்க்க பேதத்துல நடக்கிறவனையும் பார்த்து அந்த லட்சணங்கட்ட கேசுகளை போல நம்முடைய நடக்க இருக்கக்கூடாது. இந்த ஒழுக்கக்கேடாய் நடக்கிறவர்களை போல பிஹேவியர் நம்மிடத்துல ஒருபோதும் இருக்கக்கூடாது. அவன் நடக்கிறது போல நடந்தா ஆமென் ஸ்தோத்திரம், நமக்கும் அவனுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது, உனக்கும் சபைக்கும் எந்த ஐக்கியமும் கிடையாது. ஆண்டவர் இதுல இருந்து வெட்டி போடுவார். ஆமென் ஸ்தோத்திரம். வசனம் ஒரு வசனம் இருக்குது, நான் எங்கேயோ நோட் பண்ணி வச்சிருந்தேன். அருமையானவர்களே, அந்த சரீரத்தை ஆண்டவர் இணைக்க மாட்டார். ஆவியிலே அந்த சபையோடு இணைப்பே வராது. ஒரு நாள் அந்த சபையோடு இணைக்கப்படவே முடியாது. அல்லேலூயா.
நாம் சரீரமா தான் இருக்கணும். அந்த சரீரத்தை தான் ஒரே சபையை தான் சேர்க்க வர்றாரு. அந்த ஒரு மணவாட்டியை தான் ஆண்டவர் சேர்க்க வராரு. அது ஒரு சரீரம், அது ஒரு சபை. அந்த சபை இந்த சத்தியத்திலே தூணும் ஆதாரமாய் காணப்படுகிற சபையை தான் மணவாட்டியா சேர்க்க வர போறாரு. அப்படி இருக்கணும்னா நீங்கள் ஒரு சரீரமாக அந்த ஒரே நம்பிக்கையில கட்டப்படுகிற சபையா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த அனுபவத்துல வளர கிருபை தரும்படியா கண்களை மூடுங்க. எல்லாரும் எல்லாரும் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் மறக்காம இந்த நேரத்துல ஆமென் என்னுடைய உங்க இருதயத்துல பதித்து வையுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் கேட்ட